அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் 7:30க்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு வீடியோ எடுக்குமா வேணாமான்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுவோன்னு தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹஸ்பண்ட் வந்து காலையிலே வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி chicken gravy மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து ஒரு லெமனு, ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஒரு பேக்கெட் வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். 4 ஸ்பூன் வந்து தயிர் மட்டும் ஊற்றிட்டு நல்லா பரட்டிட்டு சிக்கனையும் போட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு 1 hour கிட்ட, ஒரு 1 ஹவராச்சும் ஊறினா தான் வந்து சிக்கனும் வந்து சாஃப்டாக இருக்கும். அதில் இருக்க மசாலாலாம் வந்து உள்ளே இறங்கியிருக்கும். அதனால் ஒரு 1 மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டேன். தம்பி பாப்பா 2 பேருமே வந்து எந்திரிச்சிட்டாங்க. அதோட அவங்களையுமே வந்து குளிக்க வச்சுட்டு பாப்பாவுக்குமே வந்து பாலாற்றி கொடுத்துட்டேன். தம்பி வந்து டீ பால்லாம் குடிக்க மாட்டான். அதனால் அவனுக்கு பிஸ்கட் மட்டும் கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஈவினிங் மட்டும் ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் டீ கொடுப்பான். ஆனால் மார்னிங் வந்து எதுவுமே குடிக்க முடியாது. டைரெக்டாக அவனுக்கு சாப்பாடு தான் கொடுக்கணும். நான் இன்னும் ரெடியே வந்து பண்ணலை. ஒரு 9 o'clock மேலே தான் வந்து சிக்கனவே வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணேன். எப்பயுமே வந்து சிக்கன் வந்து கடாயில் தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி லேட் ஆனனால சரி குக்கர்லேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதோட வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பட்டை கிராம்பு பொடி போட்டுட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி, 3 பச்சை மிளகா இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதோட 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மல்லி புதினாவும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூளும் ஒரு அரை பாக்கெட் வந்து சிக்கன் பொடி போட்டிருக்கேன் நான் இன்றைக்கி. அதையும் போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு சிக்கனை வந்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம்ல அதையுமே போட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வதங்க விடுங்க. தண்ணி ஊற்ற வேணாம், சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் வந்து ஒரு 4 விசில் வந்து வச்சிட்டிங்கன்னா அந்த chicken gravy வந்து ரெடி ஆகிடும். உப்பு வந்து நான் கொஞ்சம் தான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா சிக்கன் பொடியிலே வந்து உப்புலாம் வந்து இருக்கும். அதனால் உப்பு மட்டும் வந்து பார்த்துட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து chicken gravy வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. அதோட ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அதோட தோசையுமே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். chicken gravy பண்ணி முடிக்கவே எனக்கு 10 o'clock ஆயிடுச்சு. எல்லாருமே பசியில் இருந்தோம். சரி வேகமாக வந்து தோசை எல்லாத்துக்குமே ஊற்றி கொடுத்துட்டு நானுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். தம்பி பாருங்க அத்தாவுக்கு வந்து ஊட்டி விட்றானா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனை தான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். பால் ஃபுல்லாக பொங்கிருச்சு. பாலை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாப்பாவை குளிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் பாலை அடுப்பில் வச்சதே வந்து மறந்து போயிட்டேன். பால் ஃபுல்லாமே வந்து பொங்கிருச்சு. சரி சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கிச்சனை க்ளீன் பண்ணலான்னு தான் இப்போ தான் வந்து கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி தக்காளி ரசம் தான் வச்சேன். இந்த தக்காளி ரசம் ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து சிம்பிளாகவே லன்ச் மெனுவை முடிச்சிட்டோம். chicken gravy அதோட வந்து ரசம். எப்பயுமே வந்து நான்வெஜ் வந்து காலையிலே பண்ணிவிட்டு 3 நேரமே வச்சு ஓட்டிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து தூங்கிட்டேன். அடுத்து ஈவினிங் போல் தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. யாருன்னா என்னோடய மாமனாரோட தங்கச்சி வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. கொஞ்சம் எமர்ஜென்சியாக வந்தனால ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. எப்படிலாம் ரேட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கும் மச்சி வீட்டுக்கும் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட்டு பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா இந்த வஃபர்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். இது வந்து நான் நப்பாத்திலாம் இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ஒரு பேக்கு. அங்கே ஃபுல்லாமே ரேட்டு ஃபுல்லாமே ஜாஸ்தி ஸ்ரீலங்காவில். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபுல்லாமே அங்கே ஃபுல்லாமே விலைவாசியெல்லாம் வந்து உயர்த்துனாங்கல்ல, அப்போ இருந்தே அவங்களுக்குலாம் ஃபுல்லாமே ரேட் கூடிடுச்சு. அந்த ஒரு பாக்கெட் மட்டுமே வந்து 300. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த பார்த்தீங்கன்னா சூப்பர் க்ரீம் கிராக்கர்ஸ், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 போட்டிருக்கு ரேட்டு. இது வந்து எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து பர்சனலாக பிடிக்கல. ஆனால் மற்ற எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஒரு சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடுவாங்களா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. லைட்டாக வந்து உப்பு தான் இருந்துச்சு. இனிப்புலாம் வந்து எதுவுமே வந்து இல்லை. ஒரு 50-50 பிஸ்கட் கூட டேஸ்ட் இருக்கும், ஆனால் அந்த டேஸ்ட்டு கூட இதில் வந்து இல்லை. அடுத்து வந்து ஒரு சாக்லேட் க்ரீம் பிஸ்கட் மாதிரி, இதுவோட ரேட் வந்து 250 போட்டிருந்தாங்க. ஒரு 15 பிஸ்கட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் வந்து 250 ரேட்டு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குண்டு அங்கே ரேட்டுலாம். இங்கெல்லாம் வந்து நம்ம ஒரு 100 ருபீஸ்க்கே வந்துரும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எப்பயும் போல் நடுவில் வந்து சாக்லேட்டு, மேலே வந்து பிஸ்கட் இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இது ஆல்ரெடி மொதல் வந்தப்போ ஒரு எல்லோ கலரில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு அந்த இதுவுமே ஒரு பைனாப்பிள் ஃப்ளேவரில். இது வந்து மில்க் ஷார்ட் கேக்குன்னு. இது எப்படின்னா குக்கீஸ் மாதிரி தான் இருந்துச்சு, இந்த பட்டர் பிஸ்கட் மாதிரி சொல்லுவோம்ல அந்த இது. இதோட ரேட் வந்து 300ன்னு நினைக்கிறேன். சாரி 300 இல்லை 230. இது வந்து பட்டர் பிஸ்கட் மாதிரி இருந்துச்சு. இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு.
நல்லா மெதுவாக இருந்துச்சு. கடித்தாலே பார்த்திங்கன்னா அப்படியே கரைஞ்சிருச்சு வாயில். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் இதுவுமே. அந்த இன்னொரு தம்பி ஒன்று வச்சுருந்தான் ரோலர் மாதிரி, அதை வச்சுக்கிட்டு கொடுக்கவே மாட்டேன்ட்டான் டேஸ்ட்டு பண்ண. ஆனால் ஸ்டார்டிங் வந்து காமிச்சிருப்பேன், சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா லொதல்னு சொல்லுவாங்க. இது நான் கடையில் வாங்கினேன்னு நினச்சேன். ஆனால் வந்து அவங்க வீட்டிலே வந்து செஞ்சுருக்காங்களாம் அந்த லொதல். அவங்க கூட பிறந்தவங்களுக்கு ஃபுல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க இந்த லொதல். எப்படி செஞ்சானே தெரியலை. நான் கூட கடையில் வாங்கியிருப்பாங்க போல், ஏன்னா எல்லாருக்குமே கொடுக்கறதுனால கடையில் வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து வீட்டிலே வந்து செஞ்சுருந்தாங்க. அடுத்து வந்து இந்த மிக்சர் பாக்கெட். இது பார்த்தீங்கன்னா மிக்சர் பார்த்தீங்களா இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 350 போட்டிருக்கு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா மிக்சருக்கும் ஸ்ரீலங்கா மிக்சருக்கும் வச்சோம்னா இந்தியா மிக்சர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது கொஞ்சம் கடுக்குன்ற அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம மிக்சர் டேஸ்ட் வந்து இல்லை, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் தான் வந்து இது இருந்துச்சு. நான் ஒரு பக்கெட்டு எல்லாத்தையும் வந்து டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவை பாருங்கள், பாப்பா ஒரு பக்கெட்டு என்னைய மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு பிஸ்கட் எடுத்து கடிச்சிட்டு அடுத்து வைக்க, அடுத்து நான் எந்த பாக்கெட் எடுக்கிறேன்னோ அதே பாக்கெட்டை வாங்கி அதுலேருந்து ஒரு பிஸ்கட் எடுத்துகிட்டு அதில் ஒரு கடி கடிக்க அப்புறம் வைக்க, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு ஃபுல்லாத்தையும் எடுத்து தட்டில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் பாப்பாவை. அடுத்து வந்து ஒரு சாக்லேட் தான் வந்து எடுத்திருக்கேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஜவ்வு மிட்டாய் மாதிரியே உள்ளே இருக்கும். கடிக்க கடிக்க அப்படியே ஜவ்வு மிட்டாய் மாதிரியே இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருந்துச்சு. இது வந்து ஒடிக்கலன்னு சொல்லுவாங்க. தலையில் வந்து நீர் கோர்த்தா வந்து நீர்லாம் வந்து எடுத்துரும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தலை குளிக்க வச்சுட்டு உச்சந்தலையில் வந்து கொஞ்சோண்டு வச்சுட்டோம்னா சளிலாம் வந்து பிடிக்காமல் இருக்கும். தம்பி பிறந்தப்பையும் கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. தம்பிக்கெலாம் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து 50 ml தான் பாட்டிலு. 360 போட்டிருக்கு ரேட்டு. ஆனால் நல்லா இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து பெர்ஃப்யூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல்லுமே வந்து சூப்பராக இருக்கும் இந்த ஒடிக்கலம். நான் ஆல்ரெடி வந்து வேறு பிராண்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மச்சி வந்து கொடுத்தாங்க, அது இன்னும் வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரேட்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து கொஞ்சம் நேரம் அவங்ககிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க பாஷையை வந்து தமிழ் தான், ஆனால் தூய தமிழில் பேசுவாங்க. எனக்கு வந்து ஒரு சில வேர்ட்ஸ்லாம் வந்து புரியாது. மாமி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி வந்துட்டு போகிறாங்களா, அதனால் அவங்களுக்குமே வந்து நல்லா வந்து தெரியும். எனக்கு வந்து புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
நாங்கம்மா வெள்ளிக்கிழமையில தேங்காய் சோறும் இது பருப்பு கத்திரிக்காய் வாழைக்காய்லாம் களியா மாதிரி பொரிச்சு செஞ்சு எல்லாம் பொரிச்சு எல்லாம் செய்வோம்.
ஆ.
எங்களோட வெள்ளிக்கிழமையில இப்போ விசேஷமாக தான் இருக்கும் எங்களோட வெள்ளிக்கிழமை.
லொதல் எப்படிம்மா செய்வீங்க? செஞ்சுதான் இதை கொண்டு வந்தீங்க. நான் கடையில வாங்கல, வீட்டில தான் செஞ்சுட்டு வந்தீங்களா?
ம். கடையில் வாங்கலை, வீட்டில் செஞ்சு.
ஆ சரி, எப்படின்னு சொல்லுங்க.
எங்களோட எங்களோட மகன் ரியாஸ் தான் செஞ்சு
ரியாஸ் அண்ணாவா செஞ்சாங்க?
ம்.
ஆ.
அவர் தான் செஞ்சு வந்து கொண்டு வந்தார்.
பரவாயில்ல.
ஏரியாவில் விட்டு நாங்கள் வெட்டிக்கிட்டு கொண்டு வந்தோம்.
ஆ எப்படி செஞ்சீங்க சொல்லுங்கம்மா.
இப்படின்னு அது அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் எனக்கு அவ்வளோ தெரியாது.
ஆ.
20 தேங்காயெல்லாம் கிண்டிக்கிறார். 2 கிலோ மாவு 20 தேங்காவும் அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி வறுக்க தேவையில்லை.
அரிசி மாவா? ஆ. அரைச்சு ம்.
வறுக்காம சும்மா அரைச்ச உடனே உடனே செஞ்சு அதுக்கு நல்லா அந்த கச்சான் பருப்பு, பயறு, நீங்கள் சொல்ல கடலை பருப்பு, அந்த நிலக்கடலை நிலக்கடலை பருப்பு,
ஆ. அரைச்ச உடனே. கச்சாம்பருப்புனா? முந்திரி பருப்பா? நெடக்கடலை பருப்பு. அது பேர் கச்சாம்பருப்பா? சரிம்மா.
அது பாசி பருப்பு, பாசிப்பயிறு, கருப்பட்டி, சர்க்கரை எல்லாம் போட்டு சீனி நல்லா அளவு தான்.
ஆ. ம். ஆ.
தேங்காய் பால் நிறைய தேவை. 20 20 தேங்காயில் கிண்டுறது தானே, அதுக்கு தான் நிறைய பால் தேவை.
தேங்காய் பால். ம். ம்.
போட்டு கிண்டி அது என்ன வர மட்டும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். என்ன கத்து நிறைய வரும்.
வரும்.
அது வேற எடுத்து போட்டு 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 கிண்டுறது வெட்டுறது.
ஆ, சிலோன்ல கறி விலையெல்லாம் எவ்வளோமா? ஆட்டுக்கறிலாம்?
கறி விலைலாம் ஆக மோசமாக இருக்குது. 3000 ரூபா போகுது ஒரு கிலோ, 4000 3000
ஆட்டுக்கறியில 1 கிலோ ஆட்டுக்கறியா? ஆட்டுக்கறி 3000 4000மா?
3000 போகுது.
ஆ.
ஆக மோசம். பருப்பு எல்லாமே எல்லாம் விலை.
மாட்டுக்கறி? பீஃபு?
ஆட்டுக்கறி அந்த விலை தான்.
3000 ரூபாயா?
ஆனால் ஆட்டுக்கறி விலை கூட.
ஆ.
இது ஆட்டுக்கறி விலை கூட.
ம்.
மாட்டுக்கறி ஒரு 3000 ரூபா வாங்கணும் ஒரு கிலோ.
3000 ரூபா. 3000 ரூபா. சரி.
3000 5000 வாங்குறது. விலை தான் எல்லாமே.
மீனெல்லாம்?
மீனும் அப்படிதான் 2000 குறைய வாங்க இயலாது கிலோ.
ஆ, கிலோ?
கிலோ 2000 குறைய வாங்க இயலாது. எல்லா மீனும் இப்படிதான்.
2000.
நம்ம இந்த பாறை மீன் வெள்ளை மீனும் விலை நல்லா கூட, அதுவும் அது விலை தான்.
பாலு இந்த விலையில எப்படி இருக்குமா?
2000. பால் ஒரு லிட்டர் 200 ரூபா.
800 ரூவாயா?
200 ரூபா.
200 ரூவா 1 லிட்டரு.
ஓ, ஒரு லிட்டர் 200 ரூபா போடும்.
ம்.
பசுப்பால் தான் சொல்லி எடுக்கிறேன் 200 ரூபா.
ம். அங்க ஃபேமஸ் ஆனதெல்லாம் எதுமா? சாப்பிடுற ஐட்டத்துல ஃபேமஸ் ஆனது? என்ன இப்ப இங்க வந்து மதுரைனா மல்லிகைப்பூ ஃபேமஸா இருக்கும். திருநெல்வேலினா திருநெல்வேலி அல்வா இருக்கும். அந்த மாதிரி சிலோன்ல எது வந்து ஃபேமஸ்?
லோன் எல்லாமே ஃபேமஸ் தானே.
எல்லாமே ஃபேமஸ். இந்த ஸ்பெஷல் டிஷ் ஏதாச்சும் இருக்கா சிலோனுக்குன்னு?
எங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷல்
இல்லாட்டி உங்க வீட்ல ஸ்பெஷல் என்ன இருக்கும்? சொல்லுங்க.
செய்வோம். பெருநாளைக்கு மகள் கேக் அடிப்பாங்க.
ஆ.
என்ன என்னது யானை குத்தான் செய்வாங்க.
என்னது?
யானை குத்தாங்க.
யானை கொத்தானா?
இங்கே என்ன பூஸ்பரின்னு சொல்லிட்டு
ஜூஸ் பரி. அதெல்லாம் நீங்க வீட்லயே செய்வீங்களா?
வீட்டில் செய்வாங்க. வீட்டில் செய்ய யானை குத்தான் செய்வாங்க.
ஜூஸ் பெரிக்கு பேர் என்னது? யானை குத்தான். ஆ.
யானை குத்தான் செய்வது நல்லா இருக்கும்.
ஆ.
மகள் எங்கிற மூத்த மகள் செய்வாங்க, நல்லா இருக்கும்.
ம்.
வீட்டில் நல்லா வீட்டில் பலகாரம் நல்லா கேக் அடிக்கிறது.
ம்.
நாங்கள் அவன் அவனே செஞ்சு இருக்குது.
அவன்ல.
அது செஞ்சுருவாங்க.
சரி, சரி, சரி.
பெருநாள் பலகாரம்லாம் எல்லாம் செய்கிறது.
ஆ. பெருநாளுக்கு வந்து என்ன பிரியாணி தான் செய்வீங்களா? இல்ல வேற ஏதாச்சும் வித்தியாசமா செய்வீங்களா?
பிரியாணின்னா இல்லை, எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு தேங்காய் சோறு தான் பிடிக்கும். தேங்காய் சோறும் பருப்பும் கத்திரிக்காய் வள களியா, மாசி சம்பல்.
தேங்காய் சோறு. கத்திரிக்காய் களியா. மாசி சம்பலு.
மாசி சம்பல்.
மாசினா அந்த கருவாடத்தானே சொல்றீங்க?
ஓ
ஆ சரி.
கருவாடா? கருவாடா சொல்றீங்க?
மாசி.
மாசி சம்பல் மாசி தெரியாதா? கட்டி கட்டி.
மாசி சம்பல்னு வந்து அதத்தானே மாமி சொல்றாங்க?
ம் அது இந்திய மாசி சம்பளம்லாம் வேறு.
ஆ.
நாங்கள் தேங்காய் பூ வறுப்போம். தேங்காய் வறுத்து மாசியெல்லாம் வறுத்து எல்லாம் எண்ணெயிலே போட்டு கிண்டி எடுக்கிறது.
ம். ஆ.
எண்ணெயிலே போட்டு நல்லா இருக்கும் அது.
சரி.
மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கிட்டு செய்கிறது.
ம்.
ஒரே ஒரே சாப்பிட்டுடலாம், வேறு ஒன்றுமே தேவையில்லை.
ம்.
தேங்காய் சோறுக்கு நல்லா இருக்கும்.
தேங்காய் சோறுக்கு மாசி சம்பல் மாதிரி செய்வீங்க. அதோட அவ்வளவுதானா?
கல்யாண வீட்லேயே அதுகள் தான் செய்வோம்.
களியா, கத்திரிக்காய் களியா.
ஓ, கத்திரிக்காயும் வாழைக்காயும் பொரிச்சு போட்டு எல்லாம் களியாக பண்ணுறது.
ஆ.
பொரிச்சு தலைப்பால் தேங்காய் தலைப்பால் விட்டு இந்த புளியெல்லாம் போட்டு தேசி புளி விடலாம், பழம்புளியும் விடலாம்.
களியா பண்ற. ம். ம். ஆ.
செஞ்சு எடுக்குது நல்லா இருக்கும்.
சரி சரி. அங்க பஸ்ல போற டிக்கெட் விலையெல்லாம் கூட இருக்குமாமா?
அப்புறம் பஸ்ஸில் போனால் தானே, நாங்கள் பஸ்ஸில் போகிற குறைவு, வேனில் தான் போகிறது.
அப்ப நீங்க கார்ல தான் போவீங்களா? பஸ்ல எல்லாம் போனதில்ல.
பஸ்ஸில் அப்படி போனாக்கா எங்கள் கூட பிள்ளைகள் வரும் தானே, கூட பிள்ளைகள் எடுப்பாங்க.
இல்ல டிக்கெட் ரேட்லாம் கூடிருச்சா?
கூட தான்.
இப்ப எல்லா ரேட்டுமே கூடிருச்சு.
நம்மளோட பிள்ளைங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறது.
ஆ.
எல்லார்ட்டையும் வாகனம் இருக்குதானே. எங்களோட
இலங்கையில எல்லாம் வந்து ரொம்ப காசெல்லாம் வந்து உயர்த்திட்டாங்கல்ல. அப்ப வந்து உங்களுக்கு எப்படிமா இருந்துச்சு? காசுலாம் கூடுனப்ப எப்படி உங்களால வீடெல்லாம் மெயின்டைன் பண்ண முடிஞ்சுச்சா?
எல்லாம் முடிஞ்சு சாமான் காசு இருந்து எங்களுக்கு வாங்க முடியல, கிடைக்க மாட்டேங்குது.
காசுலாம் ரேட் போட்டு கிடைக்க மாட்டேன்ருச்சு.
காசு கொடுத்தாலும் சாமான்களுக்கு கிடைக்காத மாதிரி இருந்தது.
சிலிண்டர்லாம் எப்படிமா வந்துச்சு? இல்ல எப்படி யூஸ் பண்ணீங்க சிலிண்டர்லாம்?
இதெல்லாம் நான் இருந்துச்சு அப்படியே கஷ்டம் இப்படி இருந்துச்சு.
ம்.
அப்புறமா மண்ணெண்ணெய் அடுப்பு, இந்த கரண்ட் அடுப்பு, இந்த மண்ணெண்ணெய் அடுப்பாக இருக்கும்.
ஆ.
கரண்ட் அடுப்பில் கரண்ட் அடுப்பு
ஆ. Current induction stove.
Induction stove கூடுதலாக அதைத்தான் நாங்கள் கூடுதலாக யூஸ் பண்ணுவோம்.
அத யூஸ் பண்ணுவேன். ம்.
காசு இருந்தாலும் சாமான்கள்லாம் கிடைக்க எங்களுக்கு வாங்க கஷ்டம், கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேனா?
இந்த பிள்ளைங்க பயமாக தான் இருந்தோம்.
ரொம்ப கஷ்டப்படுறவங்கலாம் அங்க இருக்கிறது கஷ்டம் தான்.
ஆனாலும் நாங்கள் படித்த அன்னைக்கு நம்ம மற்ற ஆக்களை நான் நினைச்சு நாங்கள் கவலைப்படுறது.
ஆ.
மற்றவங்க காசு இல்லாத இதில் வாங்க முடியாமல் அதனால எங்களை விட்டு நாங்கள் உதவி பண்ணணும் எல்லாரும்.
ஆ. உதவி பண்ணீங்க.
நாங்கள் கொடுத்து வாங்கி என்ன கொடுத்து எங்கள் வீட்டில் எங்களோட மகளும் மருமகளும் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் உதவி பண்ணாங்க.
ஆ.
மற்ற ஆட்களுக்கு கஷ்டமாக தான் இருந்தது.
சரிங்கம்மா. சிலிண்டர் விலையெல்லாம் எப்படிம்மா இருக்கும்? இப்ப வந்து சிலிண்டர் விலையெல்லாம் எவ்வளோ இருக்கு ரேட்லாம்?
இப்போ 5000 ரூபாய்க்கு போகுது.
இப்போ ஒரு சிலிண்டர் வந்து ரூ. 5000.
1800 ரூபா.
4500. அண்ணனுக்கு வந்து என்ன சொல்லுவீங்க? அண்ணனுக்கு வந்து காக்கான்னு சொல்லுவீங்க. வேற எந்த மாதிரி சொல்லுவீங்க?
நானா சொல்லுவாங்க.
அண்ணனுக்கு வந்து காக்கா இல்லாட்டி நானான்னு சொல்லுவாங்க.
நானா எங்கள் வீட்டில் அண்ணன் யாருமே எங்கட முஸ்லீம் ஆட்கள்லாம் சொல்றாரு.
சரிங்கம்மா.
இங்கே தான் நம்ம சொல்கிறோம் அண்ணேன்ட்டு.
ஆ. ம்.
பிள்ளைகள்லாம் அப்படின்னு சொல்லுங்க. எங்கட பேர பிள்ளைகள் காக்காவை காக்கான்னு சொல்லுது.
ஆ. ஆ. சரிங்க.
பாப்பான்னு சொல்லுவோம்.
கல்யாணம்லாம் அங்க எப்படிம்மா நடக்கும்? நீங்க வித்தியாசமா பண்ணுவீங்கல்ல, கிறிஸ்டின் மாதிரி பண்ணுவீங்க. ஒயிட் கலர் ஃப்ராக்லாம் போட்டுட்டு பண்ணுவீங்கல்ல. இங்கெல்லாம் வந்து சாரி தான் வந்து கட்டுவோம் மேரேஜுக்குலாம். ஆனா நீங்கலாம் வந்து ஒயிட் கலர்ல ஃப்ராக் மாதிரி போடுவீங்கல்ல, கிறிஸ்டின்ஸ்ல பண்ற மாதிரி.
ஒயிட் கலருன்னு சொல்லல, அதை பட்டர் கலர் போடலாம், அப்படியும் போடலாம்.
பட்டர் கலர். ஆ.
அப்படியே பழகிட்டாங்க அதுக்கு.
பழகிருச்சு. ஆனா ஒயிட் கலர் தான் போடுவீங்க மேக்ஸிமம்.
கூடுதலாக அதுதான் போடணும்.
ஆ.
சில அப்படி சொன்னாங்க. அது பழைய அந்த ஊர் பழக்கமா என்னங்க?
இலங்கையில சிலோன் தானா?
ம், ஓ, ஓ.
சிலோன்.
இடத்த கேக்குறீங்களா?
இடத்த
நாங்க இருக்கிற இடம் வவுனியா.
கவுனியாவா?
வவுனியா, வவுனியா.
வவுனியா.
ஆமா.
அவங்க இருக்கிற இடம் வந்து வவுனியாவா.
அவங்ககிட்டயுமே வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு சில வேர்டெலாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசுவாங்க. நம்மளாம் டாக்டர்னு வந்து சொல்லுவோம், அவங்களாம் வந்து டொக்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஒரு சில வேர்டெலாம் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் புரியவே புரியாது, என்ன என்னன்னு சொல்லிட்டு 2 தடவை கேட்பேன். இப்போ கொஞ்சம் வந்து பழகிட்டேன். மேரேஜ் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. இவங்க பேசுகிறதாச்சும் புரியுது, ஆனால் இவங்க பிள்ளைய பேசுகிறதெல்லாம் எனக்கு புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. அவங்களாம் வந்து ரொம்ப தூய தமிழில் பேசுகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. வந்து ஹஸ்பண்ட் வந்து லீவ் போட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு நான், பாப்பா, தம்பி அவங்களுமே போனோம். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்கலை நைட்டுமே, ஏன்னா கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருந்தனால வீடியோலாம் என்னால் எடுக்க முடியலை. அன்னைக்கு டே வந்து இப்படி தான் வந்து போச்சு. நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.